அநேகரை கத்த தட்டி எழுப்பிக் கொண்டிருப்பதை என்னுடைய ஆவியில உணர்கிறேன் உன்னுடைய வேல்யூவை இன்னைக்கு நீ புரிஞ்சுட்டேனா உன்னுடைய வேல்யூவை கூட இருக்கிறவங்க நாளைக்கு புரிஞ்சுப்பாங்க முதல்ல நீ புரிஞ்சுக்கோ நீ உன்னை பாரமா எண்ணாத இந்த திரியை அணையாமல் காப்பது நீ அல்ல உன்னை உருவாக்கினவர் அவர் கிருபையை குறைவில்லாமல் அளவில்லாமல் ஒவ்வொரு நாளும் தந்து கொண்டிருப்பதால் நீ காக்கப்பட்டுக் இந்த குடும்பத்தில் நிற்க வேண்டியது அவசியம் நீ இந்த வயல் நிற்க வேண்டியது அவசியம் நீ இந்த நிற்க வேண்டியது அவசியம் நீ இந்த தேசத்தில் இந்த பட்டத்தில் இருக்க வேண்டியது அவசியம் அவங்க ஓடுறாங்க நீ ஓடாத நீ நிக்கணும் காரணம் சம்மா பராக்கிரமசாலி கர்த்தர் கிதியோனை பார்த்து என்ன சொல்லி அழைத்தார் பராக்கிரமசாலியேனு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா கர்த்தர் onunோடு இருக்கிறார் நீ எகித்து எனக்கு பயந்து ஓடுவாய் ஆனால் உன்னோடு இருக்க மாட்டார் எதிர்த்து நிற்பாயானால் கத்தர் என்ன சொல்லி நிற்பா தெரியுமா பராக்கிரமசாலியே கத்தர் உன்னோடு இருக்கிறார் 땡큐 ஹோலி ஸ்பிரிட்